பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது சமூக நீதி களத்தில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான பாட்டாளிகளின் குரலாக ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம சேனலை ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். நேற்றைய தினம் அண்ணன் அன்புமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான கண்டன ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத திமுகவை சேர்ந்தவர்கள் தங்களுடைய தற்குறித்தனமான கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதை பார்க்க முடியுது. அதாவது நேற்றைக்கு பேஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காரணம் போல பாட்டாளி மக்கள் கட்சி எப்போ எப்போல்லாம் சமூக நீதியை வென்றெடுப்பதற்காக போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பண்ணுதோ அந்த சமயத்தில் திமுகவை சேர்ந்த ஒரு சில தற்குறிகள் பாமகவுக்கு எதிராக கருத்து சொல்ல காளான்களை போல முளைச்சி வந்துடுறானுங்க. இதில் மிகப்பெரிய கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாம் திமுகவை சேர்ந்த வன்னியர்கள்னு பெருமை பீத்திக்கிறது மட்டும் இல்லாமல் திமுக வன்னியர்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கு தெரியுமான்னு லிஸ்ட்டு போடுறானுங்க. அந்த லிஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த Duraimurugan, M R K Panneerselvam, S S Sivasankar, மேலும் சேலம் ராஜேந்திரன் உள்ளிட்ட நான்கு வன்னியர்களுக்கு திமுக அமைச்சர் பதவி கொடுத்துருக்கான். மேலும் திமுகவில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் பதிமூன்று மாவட்ட செயலாளர்களும் இருப்பதாக சொல்லி ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான். கேவலம் நான்கு அமைச்சர், இருபத்தி மூணு எம்எல்ஏ, பதிமூன்று மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பை வன்னியர்களுக்கு திமுக கொடுத்ததால ரெண்டு கோடி வன்னியர்களின் வாழ்வாதாரமும் வாழ்க்கை நிலையும் மாறிடுச்சுன்னு ஒரு தற்குறித்தனமான கருத்தை திமுகவை சேர்ந்த ஒருத்தவன் முகநூலில் பதிவாக போட்டிருக்கான். ஏண்டா தற்குறிகளா, பத்து புள்ளி அஞ்சு சதவீத வன்னியர் இடஒதுக்கீட்டை திமுக தடுத்து நிறுத்தி வச்சதால கடந்த நான்கு வருடத்தில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வன்னியர் சமூக இளைஞர்களின் வாழ்க்கையை கெட்டு குட்டுச்சோறாக்கி நாசம் பண்ணியிருக்கீங்க. கடந்த நான்கு வருடத்திற்கு முன்பாகவே பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடைச்சிருந்தா இன்றைக்கி எண்பதாயிரம் இளைஞர்களுக்கு அரசு கலை கல்லூரிகளில் சேருவதற்கு இடம் கிடைச்சிருக்கும். ஆறாயிரம் இளைஞர்களுக்கு அரசு பொறியியல் கல்லூரியில் சேருவதற்கு இடம் கிடைச்சிருக்கும். ஆறாயிரம் பேருக்கு அரசு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கும். மூவாயிரத்தி எண்ணூறு பேருக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சிருக்கும். எண்ணூறு பேருக்கு முதுநிலை மருத்துவம் படிப்பதற்கு சீட்டு கிடைச்சிருக்கும். இது மட்டும் இல்லாமல் பல் மருத்துவம், கால்நடை மருத்துவம் படிப்பதற்கு ஆயிரக்கணக்கான வன்னியர் சமூக இளைஞர்களுக்கு அரசு கல்லூரிகளில் இடம் கிடைச்சிருக்கும். ஆனால் அதையெல்லாம் வன்னியர்களுக்கு கிடைக்க விடாமல் நாசம் பண்ணி வச்சிருக்கக்கூடிய திமுகவிற்கு ஆதரவாக எப்பட்றா நீங்களாம் கருத்து சொல்கிறீங்க? இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி எழுப்பி ஆனால் அன்புமணி அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினா உடனே திமுகவில் இருக்கக்கூடிய காக்கை வன்னியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திமுக வன்னியர்களுக்கு நான்கு அமைச்சர், இருபத்தி மூணு எம்எல்ஏ, பதிமூணு மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு கொடுத்து கிழிச்சிருச்சுன்னு வெக்கம் இல்லாமல் சொல்கிறானுங்க. அதாவது பாட்டாளிகள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரெண்டு கோடி வன்னியர்களின் உரிமைகளை அடகு வச்சு திமுகவை சேர்ந்த நாற்பது வன்னியர்கள் பெற்றிருக்கக்கூடிய எம்எல்ஏ, அமைச்சர், மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பால் பலன் அடைஞ்சது ரெண்டு கோடி வன்னியர்கள் கிடையாது. இந்த நாற்பது பேரும் தனிப்பட்ட குடும்பம் மட்டும்தான் இன்றைக்கி சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்குதே தவிர மற்றபடி இவர்களால் வன்னியர்களுக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது. இனியும் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் காக்கை வன்னியர்களை ஏவி விட்டு வன்னியர்களின் இடஒதுக்கீட்டு உரிமையை மடைமாற்றம் செஞ்சிடலாம்னு நினச்சிதுன்னா அதை இப்போவே அடியோடு மறந்துடணும். இந்த ஸ்டாலின் அரசுக்கு எதிராக சமூக நீதி போருக்கு ஆனால் அன்புமணியின் போர்ப்படை எழுச்சியோடு தயாராகிட்டு வருவதை ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக்க விரும்புகிறேன்.